உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Astro Balamurugan யூடியூப் சேனலுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதாவது சுபகாரியங்கள் எந்தெந்த சுபகாரியங்களை எந்தெந்த நட்சத்திரங்களில் செய்ய வேண்டும் என்று விவரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரம் வாரியாக எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பூ முடித்தல், கர்ப்பாதானம், விவாகம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், உபநயனம், குதிரை வாங்குதல், வேத சாஸ்திர பியாசம், நூதன ஆடை ஆபரணம் வாங்குதல், பூணுதல், பட்டாபிஷேகம், கிரக ஆரம்பம், சித்திரம், ரத்தினம் இழைத்தல், பொன்னேர் கட்டுதல், விதை விதைத்தல், தென்னை பலா மா முதலிய விருட்சங்களை வைத்தல், யாத்திரை செய்தல், கிரகப்பிரவேசம், பசு தொழுவம் கட்ட, சமுத்திர யாத்திரை, தானியம் வாங்கவும் மாடு வாங்கவும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் மிக சிறப்பானது. அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்குரிய நட்சத்திரமாகும். அதே போன்று அஸ்வினி கேது கிரகத்திற்குரிய நட்சத்திரமாகும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்று பூ முடித்தல் அப்படி என்றால், அதாவது முதல் முதலாக பெண் பெண்ணுக்கும் ஆணிற்கும் திருமணம் செய்ய பேச்சுவார்த்தை முடித்தல் தான் பூ முடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக விவாகம், திருமணம் செய்ய அந்த அஸ்வினி நட்சத்திரம் சிறப்பானது. அடுத்ததாக பெயர் சூட்டல், நம்ம குழந்தைங்களுக்கு பெயர் சூட்டுறதுக்கு இந்த நட்சத்திரம் சிறப்பானது. அடுத்ததாக ஆடைகள், துணி எடுக்க, நகை வாங்கிறதுக்கு. அதே போல் நம்ம வீடு கிரகப்பிரவேசம், பொண்ணு அதாவது தங்கம் எடுத்து அதில் வந்து தாலி இது மாதிரி செய்கிறதுக்கு, பொன்னேர் அதாவது சித்திரை மாதம் முதல் முதலாக பொன்னேர் கட்டி உழு உழுவாங்க உழவர்கள்லாம், அதுக்கு விதை விதைக்கிறதுக்கு, இதற்கெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.